Oh hi guys. So ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா போன vlog வந்து ஒரு குக்கிங் vlog நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம Chennai யிலேருந்து நம்ம bangalore போக போகிறோம். ஸோ ஆக்சுவலாக நான் நடுவில் bangalore இல் தான் இருந்தேன், இவன் Chennai யில் தான் இருந்தான். வீடியோஸ் மட்டும் எப்பயாவது எடுத்து வச்சுருப்போம், அதுதான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி காமிச்சிட்டு இருந்தோம். ஸோ என்னென்னா போயிட்டு போயிட்டு வர்றது பயங்கர டயர்டாகுது. அது மட்டும் இல்லாமல் நான் மட்டும் அங்கே தனியாக வேறு இருந்தேன். அதனால ஸோ இந்த வாட்டி இவனுமே வரான் கூடவே.
லைக் இது எப்படின்னா, நம்ம சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோர் நான் வந்தேன். எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தனால கொஞ்சம் வீட்டில் இருக்கலாம்னு சொல்லிட்டு என் கூட இவ வந்தா. இவ வந்துட்டு எவ்ரி வீக் போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருப்பாள். டூ வீக்ஸ் ஒன்ஸ் தான் இங்கே வருவாள். அந்த டைமில் வீடியோஸ் எடுப்போம். அதுக்கப்புறம் ட்ரிப்பெல்லாம் வந்ததில்ல, ட்ரிப்பு போனோம். ஒரு ஃபிஃப் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் டேஸ் போயிட்டு வந்தோம் ஒரு ட்ரிப்பு. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சு. அப்புறம் திருப்பி கொஞ்ச நாள் போயிடுச்சு. இந்த வாட்டி வந்துட்டு ப்ராப்பராக ஹெல்த்தெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ அவளுக்கு போயிட்டு போயிட்டு வர்றது ரொம்ப பேர்டனாக இருக்கும் அவளுக்கு. சரி நம்ம திருப்பி bangalore bangalore இல் தானே எப்பவுமே இருந்தோம். ஸோ ஒரு வழியாக வந்து கார் இங்கே வச்சது தான். திருப்பி கார் எடுத்துகிட்டே போகல. சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது bangalore க்கு போயிட்டு. அதாவது சிக்ஸ் மந்த்ஸில் நான் ஒரு த்ரீ டேஸ் தான் இருந்திருப்பேன் bangalore இல். அதனால தான் bangalore லேருந்து bangalore வீட்டிலேருந்து பெருசாக வீடியோஸ் எல்லாம் வந்திருக்காது. சரி நம்ம தான் சொன்னோம்ல இனிமேல் vlogலாம் வந்துட்டு நிரந்தரமாக டெய்லி vlogs எல்லாம் இருக்கும்னு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப மாதங்கள் கழிச்சு ஒரேடியாக நாங்கள் ரெண்டு பேரும் திருப்பி போய் bangalore இல் கொஞ்சம் மாதங்கள் இருக்க போகிறோம். அப்பப்போ மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் இங்கே வருவோம். ஆர்எல்ஸ் அம்மா வந்து அங்கே வருவாங்க ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் தங்குற மாதிரி. ஏன்னா bangalore இல் bangalore bangalore இல் ஒர்க் இப்போ ஜாஸ்தியாக இருக்குது.
பெங்களூர்
நம்ம நிறைய சுற்றிட்டோம். இப்போ கொஞ்சம் ஒர்க்கும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு உங்களுக்கு டெய்லி vlogsும் பண்ணிக்கிட்டு வீடியோஸும் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்னெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோமோ அதெல்லாம் போடுவோம். அதே மாதிரி ஃபன்னாக ஜாலியாக daily vlogs, daily routine, cooking vlogs எல்லாமே பார்ப்பீங்க. லாஸ்ட் குக்கிங் vlog பார்த்துருப்பீங்க, நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன். மேலும் நிறைய நிறைய குக்கிங் vlogs mummu உங்களுக்கு செஃப் பட்டு மாதிரி பாட் மாதிரி பயங்கரமாக ரெசிப்ஸ்
அவர் என்னுடைய இன்ஸ்பிரேஷன். அவர் அவர் சம சமைக்கிறது சொல்லிக் கொடுக்குற அழகே அழகுதான்ப்பா அவர்.
எப்போவுமே போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருப்போம் bangalore Chennai ன்னு. லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாக நான் கம்ப்ளீட்டாகவே இங்கே தான் இருந்தேன். இவ தான் கம்ப்ளீட்டாக ஒர்க் அங்கே இல்லை, அவள் ஒர்க் ஃபுல்லாக பேஸ்ட் ஆன் bangalore தான். bangalore இல் தான் அவள் கம்பெனியே இருக்குது. ஸோ இவ டூ வீக்ஸ் ஒன்ஸ் தான் Chennai க்கு வந்துட்டா. அந்த டைமில் அந்த டூ டேஸ் சாட்டர்டே சண்டே இருக்கும்போது மட்டும்தான் வீடியோஸ் எடுப்போம். ஸோ இந்த வாட்டி வந்துட்டு இன்னும் நிறைய டைம் கிடைக்கும், இன்னும் நிறைய வீடியோஸ் எடுக்கலாம். என்ன சொல்கிறேன்?
ம் ஸோ
ஆ ஸோ இங்கேருந்து நம்ம bangalore போகலாம். காரில் போக போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு. என்னென்னமோ பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. bangalore இல் கடைசியாக நம்ம சமைச்சு நம்ம கசின் வரும்போது ஒரு ரெண்டு நாள் கசின் வந்தான். அவனுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் தங்க வச்சு அங்கே இருக்கும்போது தான் கடைசியாக சமைச்சது சிக்ஸ் மந்த்ஸில்.
சமைச்சு சமையலே எனக்கு மறந்து போச்சு அந்த மாதிரி.
ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா, எப்பவுமே bangalore போகும்போது அம்மாங்க ரெண்டு அம்மாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் ரிலாக்ஸாக ஓட்டுறதுக்காக. ஸோ அதெல்லாம் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அங்கே அங்கே போய் காட்டுறேன். இது வேற ரொம்ப நாள் கழிச்சு போகிறோமா, அவ்வளோ லக்கேஜ் கார் ஃபுல்லாக.
ஆ
எங்கள் வெயிட்டை விட கார் சாரி கார் வெயிட்டை விட ஜாஸ்தியாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன்.
ஆமாம். ஸோ இன்னைக்கு வந்து என்னென்னா நம்ம காரில் போகும்போது அந்த ஒரு குட்டி travel vlog மாதிரி travel vlogலாம் இல்லை, சும்மா
யா Come on let's go. Travel vlogல daily vlog, இது ஒரு vlog.
ஆ So Chennai to Bangalore இப்போ என்னன்னா சரியான மழை பயங்கரமாக பெய்யுது.
daily ஏதாவது ஒரு vlog வரும் இனிமேல். okay
அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்க, லீவ்லாம் கொடுத்துருக்காங்க chennaiயில். ஆனால் வேறு வழியில் போய் தான் ஆகணும். ஸோ பார்ப்போம் மழை எப்படி இருக்குது. நம்ம சேஃபாக bangalore போய் ரீச் ஆனோடனே என்ஜாய் பண்ணலாம்.
யா மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நான் வந்துட்டு எல் தினசரி நீங்கள் vlog கேட்கறதுனால நாங்கள் அதெல்லாம் மைண்ட் செட் பண்ணி இப்போ தினசரி vlog போட்டுருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay bye.
S, போயிட்டு ஆத்துமா சாமி அப்பயே.
சரி போயிட்டு வரேம்மா, பாய்மா,
ടാറ്റാ.
டாட்டா.
നോക്കി പോണം മതി.
ஏன்னா நான் ஆறு மாதம் கழிச்சு போகிறேன். இங்கே தான் இருந்தேன், இங்கே தான் டாரா போட்டேன்.
இங்கே இது நல்ல விடல, இங்கே டேரக்டாக போகிறோம்.
ஆமாம், இல்லை இல்லை இங்கே தான் ரொம்ப நாளாக இருந்தேன். அவள் ஒர்க்கு போயிட்டு வந்தான். எவ்வளோ நாள் தான் என் பொண்டாட்டியை கஷ்டப்படுத்துறது, எனக்கு உடம்பு இல்லைன்றதுக்காக. இப்போ நல்லா உடம்பு சரியாயிடுச்சு.
ஐயோ,
இனிமேல் போயிட்டு ஃபிட்னஸ்லாம் பண்ணுறோம். பட் என்ன சொல்கிறேன், இனிமேல் ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக தான் எங்களை பார்க்க போகிறீங்க.
ஆ ஆமாம், ஜிம்மெல்லாம் ப பண்ணணும்.
ஜிம்லாம் போக போகிறோம்.
ஆமாம்,
ஆமாம்.
முன்னாடி நான் போயிட்டு இருந்தேன், லைக் வந்துட்டு ஸ்போர்ட்ஸில் இருக்கும்போது. அப்புறம் கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, விட்டுட்டேன். இப்போ திருப்பி ஆரம்பிக்கணும் பழைய மாதிரி. இவளையும் கூட்டிகிட்டு போகணும், இவளும் ரொம்ப வீக்காக இருக்கா. நீங்களும் சொல்கிறீங்களா, பண்ணுறேன். ஏத்துறோம் ஏத்துறோம்.
ஏற்றுறோம், வெயிட்டை ஏற்றுறோம்.
சரி ஓகேம்மா, போயிட்டு வரேன், பாய். சீக்கிரமாக bangalore இல் பார்க்கலாம்.
டாட்டா.
இவங்களுக்கு வெட்டிங் டே வேறு வருதா, ஸோ அதுக்கு மட்டும்தான் chennai வருவோம்.
ஓகே, அதை
அதுக்கப்புறம் திருப்பியும் இவங்க bangalore வந்துடுவாங்க.
നോക്കി പോണോട്ടുമാ.
ஆ ஓகே.
அருட்பேராற்றல் പറയാ, சரியா?
ஆ சரி.
പറ.
அருள் பேராற்று பார்த்தீங்களா, எது எது ஸ்லோகம்லாம் சொல்லி கொடுக்குறாங்க.
மறந்து போச்சு.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமா. നിങ്ങൾ വണ്ടി കയറിയിട്ട് അമ്മ പറയാ പറയണമോ?
சரி ஓகே,
അത് നിങ്ങൾ എപ്പോഴാണ്
ஆ ம்
சரிம்மா.
ട്രാവൽ ചെയ്യുമ്പോഴും.
அம்மா கூடிய சீக்கிரம் bangalore ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தங்க வருவாங்க, அப்போ திருக்கி விடலாம்.
போய் போயிட்டு வரேன் பாட்டி.
அது வரைக்கும் கொஞ்சம் கண்டென்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கோம், பார்த்துக்கலாம்.
பார்த்து ஆ சரிங்க பாட்டி.
பத்திரமா போயிட்டு வாங்க, பார்த்து போங்க, நிதானமாக மெதுவாக போகணும்.
பாய்மா, பாய் பாட்டி, பாய் பாட்டியா, பாய் மாட்டா, போயிட்டு வரேன்.
பட்டா பாட்டு ரெண்டு பேரும் நல்லா போயிட்டு சந்தோஷம் ஆரோக்கியம்
ம் ஆ
ம் ஐயோ பாத்தியா போட்டு விட்டாங்க.
நல்ல செய்தியோடு வரணும். அடுத்த வாட்டி வரணும், புரியுதா?
சரிம்மா, பாய்மா.
போயிட்டு
உங்களுக்கு கூட சீக்கிரம் நான் வந்துட்டு இந்த ஹோம் டூர் vlog போடுறேன். அம்மா வச்சே பண்ணுறேன்.
பார்த்து நிதானமாக போகணும்.
இந்த வாட்டியே பண்ணணும்னு நினச்சா டைம் இல்லை, நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன்.
போயிட்டு வரேன் தம்பி.
ஓகே,
என்ன பாட்டியா? ஸோ ஃபைனலாக காரில் ஏறியாச்சு. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
ஃபைனலாக காரில் ஏறியாச்சா? ஏன் இதுக்கு மேலே ஏற மாட்டியா?
ஆனால் ஆனால் இந்த ஒரு சில வார்த்தைகள் வந்துட்டு எனக்கு வந்துட்டே இருக்கு. Finally, actually.
Daily daily பண்ண பண்ண சரியாயிடும்.
ஆ சரி.
இப்போ தான் டெய்லி பண்ண போகிறோம்னு முடிவாயிடுச்சுல, சரி எல்லாம் மாறி மாறிடும் ஆட்டோமேட்டிக்காக.
எஸ் ம்
இப்போ நம்ம வந்துட்டு எந்த ரூட்டில் போகிறோம்? ஓசூர் ரூட்டில் போகிறோம் chennaiயிலேருந்து.
எஸ். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ஆகட்டும், யூடியூப்லேயே எல்லாத்துலேயும் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, bangalore டு chennai மூணு மணி நேரத்தில், நான்கு மணி நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு.
அது மேபி இன்னும் ஓப்பன் ஆகலும் வச்சுக்கோ, ஆனால் பாதி ஓப்பன் ஆயிடுச்சு.
அது மட்டும் இல்லை, இதை வந்து ஒரு மூணு வருஷமா சொல்லின்னு இருக்காங்க இந்த இயர் எண்டுக்குள்ள.
அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேருந்து சொல்லி நிற்கிறாங்க.
ஆமா, இந்த டிசம்பருக்குள்ள ஓப்பன் ஆயிடும். அப்புறம் வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ மேல அப்படின்னாங்க. அப்புறம் டிசம்பர்னாங்க. இப்போ இப்போ டிசம்பரும் ஆயிடுச்சு. Twenty four twenty four December ஒன்றும் இல்லை, அப்டேட்டே இல்லை. ஐ மீன் அதே மாதிரி தான் அவ்வளோ நேரம் ஆகுது.
ஸோ ஆக்சுவலி இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே bangalore சரி chennai யிலேருந்து bangalore போகிறது ஒரு ஜாலியாக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு கார் ஓட்டுறதுனால புதுசாக இருக்குது, இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்குது ரொம்ப லாங் டிரைவ் ஓட்டிகிட்டு போகிறது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு இப்போ என்ன எப்போ கிளம்பணும் நம்ம? ஒரு ஒம்பது ஒம்பது மணிக்கு கிளம்பணும்.
கரெக்டாக வந்துட்டு நம்ம கார்ல டைம் காட்டுது லைக். ம்
இப்போ என்ன தெரியுமா டைமு? பத்து நாற்பத்தெட்டு தான் ஆகுது. இப்போ தான் நாங்கள் ஸ்ரீபெரும்புத்தூரே கிராஸ் பண்ணுறோம்.
ஆமா, இன்னும் கிராஸ் பண்ணல, இப்பதான் பண்ணவே போறோம்.
அப்படியே போயிட்டுருக்கு. ஆனால் செம்ம மழை இருக்குது கைஸ். இன்னைக்கு மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா
ஒரு மாதிரி இருட்டுன்னு இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம chennai விட்டு கிளம்பிட்டோம்னா நம்ம அழகாக ஓசூர் ரூட்டில் ஜாலியாக அந்த பசுமையாக பார்த்துட்டு ஓட்டிட்டு போயிடலாம்.
எஸ் ஆமா. ஆக்சுவலா வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பைபாஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த chennai to bangalore bypass வந்து அந்த இது வழியா போகுது, அந்த மல்லூர் சித்தூர் அந்த வழியா தான் போகுது bangalore க்கு.
ரெண்டு மூணு ரூட் இருக்குது கைஸ் பைபாஸ்லேயே.
ஆஹ் ஆனா இப்போ என்னன்னா இதை விட அது டைம் ஜாஸ்தியா காட்டுது. பைபாஸ் போட்டாங்கன்றாங்க, ரெடிங்கிறாங்க. ஆனா எனக்கு ஒன்றும் தெரியல டைம் டிஃப்ரென்ஸு
அப்படியே ரெடி ஆகி த்ரீ ஹவர்ஸில் போனாலும் bangalore, அதாவது bangalore பார்டர்லேருந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கே த்ரீ ஹவர்ஸ் ஆகும்.
சிட்டி. ஆமா, அது மாதிரி இவங்க வீட்டுல இருந்து ஸ்ரீபெரும்புத்தூர், அது அவங்க வீடு chennai யிலே இல்லை கைஸ், சும்மா அவன் chennai chennai ன்னு சொல்லின்னு இருக்கான்.
உடனே அப்படியே அடிச்சு விட்டுருவா என்னையும். chennai
திருவள்ளூர்ல இருக்கு மாதாவரம்ங்கிறது chennai யே கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
மாதவரம்ன்றது chennai தான். chennai லீவ் வந்தால் எங்களுக்கும் லீவு தான், ஸ்கூல் லீவுனா எங்களுக்கும் லீவு தான்.
நீ ஒரு வில்லேஜ் பாய், நீ ஒரு வில்லேஜ் பாய், அது கிடையாது. திருவள்ளூர் இவங்க டிஸ்ட்ரிக்ட் திருவள்ளூர். ஆனா வேணா அவன் சொல்லுவான் chennai chennaiன்ட்டு.
இப்போதான் எங்களோட ஆக்சசரிஸ்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன். கண்ணாடியில் இவ கண்ணாடி அதிசயமாக நீ கண்ணாடியை ஊத்துற, நான் தான் பெரிய இது மாதிரி. ஆக்சுவலி ரொம்ப டயர்ட், அது டயர்ட் ஆகக்கூடாது. எப்படி இருக்குது? எப்பவுமே நான் கண்ணாடி போட்டு கார் டிரைவ் பண்ணதே இல்லை. சரி இந்த வாட்டி அது போட்டு போவோம், எப்படி நம்ம கண்ணு பர்ஃபார்ம் ஆகுதுன்னு பார்க்கலான்றதுக்காக போட்டிருக்கேன். இன்னொரு ஐடியா சொல்ல உங்களுக்கு, நீங்கள் லாங் டிரைவ்லாம் போகிறீங்க காரில் அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு, லைக் தூக்கம் வரத்துக்கு ஒன் ஆஃப் the reason வந்துட்டு காரோட ஏசி தான். ஏசி போட்டு போகிறீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. லைக் வந்துட்டு ஹேர் சர்க்குலேஷன் உள்ளே சுற்றுற மாதிரி அந்த ஏசி மோடு வச்சுட்டு போனீங்கன்னா லாங் டிரைவ்ல என்ன ஆகும்னா உங்கள் ஆக்சிஜனே நீங்கள் வந்துட்டு லைக் சுவாசிச்சு சுவாசிச்சு உங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சு, ஒரு மாதிரி மயக்கம் வர ஆரம்பிச்சு. அதனால தான் கொட்டாயி அப்புறம் தூக்கம்லாம் சொக்கும். அதனால என்ன பண்ணோம்னா நீங்கள் வந்துட்டு லைக் சிட்டி உள்ள ஓட்டுறோம்னா நம்ம அந்த மாதிரி வைக்கலாம். ஏன்னா பொல்யூஷன்லாம் இருக்கும். இப்போ லைக் லாங் டிரைவ்லாம் போகிறோம், பைபாஸில் ஓட்டுறோம் அப்படின்னா மோஸ்ட்லி பொல்யூஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்துட்டு அந்த வென்டிலேஷன் மோட் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். லைக் என்ன மாதிரினா வெளியே இருந்து ஏர் உள்ளே வரும். ஸோ that உங்களுக்கு வந்துட்டு ஆக்சிஜன் சப்ளை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்குன்னு இப்போ அந்த இது வச்சா மட்டும் ஆக்சிஜன் சப்ளை இல்லாமலாம் இல்லை, ஆனால் உள்ளே ஆக்சிஜன் சுற்றிட்டே இருக்கும், நம்ம சுவாசிக்கிறதே சுற்றிட்டு இருக்கும். அந்த மோடு வச்சிங்கன்னா மாறிடும். லைக் இதை பாருங்க, இது வந்துட்டு இப்போ சிட்டி உள்ள ஓட்டிட்டு இருக்கேன். இன்னும் நான் பைபாஸ் ஃபுல்லாகவே ஏறலன்றதுக்காக இது வச்சிருக்கேன். இது ஏர் சர்க்குலேஷன் உள்ளே தான் இருக்கும். சப்போஸ் நான் இது வச்சுட்டு வச்சுக்கோங்களேன், லைக் ஆ இது வச்சுட்டேன் வச்சுக்கோங்களேன், இது ஆஃப் பண்ணிட்டு வெளியே இருந்து ஏர் வரும். ஸோ நான் வந்துட்டு பைபாஸில் ஓட்டும்போது பொல்யூஷன் கம்மியாக இருக்குமா, ஸோ வெளியே இருக்கிற காற்று வந்துட்டு ஏசியாக கன்வெர்ட் ஆகி உள்ளே வரும்போது நமக்கு அந்த தூக்கம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நானும் ஒரு ரீல்லே இதில் தான் பார்த்தேன். ஆக்சுவலி வச்சு பார்க்கும்போது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. லாஸ்ட் டைம் லாங் ட்ரிப் போகும்போது அது சொல்லணும்னு நினச்சேன், அது நான் சொல்லலை. இந்த வாட்டி அது ஞாபகம் வந்துச்சு, அதான் சொன்னேன்.
உங்களுக்கு புரிஞ்சதுன்னா நீங்க ரிலேட் பண்ணிக்கோங்க.
இல்லைடா
நம்மளுக்கு இந்த ஸ்டெப் எல்லாம் தெரியாது.
ஏசிடா, ஏசி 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 உள்ளே சுத்தம் அது. இப்போ பாரு, வெளியே இருக்க ஸ்மெல்லாம் வருது பாரு, அந்த மழை ஸ்மெல் வருது பாரு இப்போ உள்ள.
ம், கரெக்ட் கரெக்ட்.
இவ்வளோ நேரம் அது வரல, புரியுதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆக்சிஜன் வெளியேருந்து வரும் ஏரு, அதுக்காக சொல்கிறேன். ஆக்சுவலி இது குட் ஐடியா தான்.
பயங்கர டிராஃபிக் வேற.
இது நானும் ஒரு வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். முன்னாடி எனக்கு இந்த மோடு பற்றி தெரியாது, பட் அப்படி ஒன்று இருக்குன்னு தெரியும். ஓ, நம்ம தப்பான மோடில் இருக்கோன்றது அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கார்லேயும் இருக்குது, இந்த காருன்னு இல்லை, எல்லா கார்லேயும் அதே தான். ஆனால் இந்த கனெக்ட் போட்டு ஓட்டுறதே ஒரு சுகமாக இருக்குது என்னமோ. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பண்ணுறேன், ஆனால் ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குது எனக்கு. இவ சொல்லும் போதெல்லாம் நான் கேட்கல, நீங்களும்.
ஆக்சுவலாக இந்த கிளாஸ் வந்துட்டு ரொம்ப நல்லது. போலராய்ட் கிளாஸஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு சூரியனை பார்க்கும்போது கண்ணு இரிட்டேஷனோ இல்லைன்னா கண்ணு தண்ணி வருதோ அதெல்லாம் இருக்காது.
ஆமாம் இருக்கா.
நார்மல் கூலிங் கிளாஸ்ல இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
காலையிலே சாப்பிட்டோம் தோசை, அப்புறம் மிளகா சட்னி, அதாவது மலையாளி மிளகா சட்னி, ம மிளகா சட்னி இல்லை அது.
ஆமாம்.
ஒரு செம்மையாக பத்து தோசை.
ஸோ அது எப்படின்னா, அந்த என்ன சொல்றது, இ- இ- இவங்க வீட்டுக்கு வந்து தான் நான் அதை ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ராவாக வெங்காயம், ஒரு ரெண்டு வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு எதர் பச்சை மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா ஏதாவது ஒரு மிளகா போட்டு அரைச்சிருவாங்க. ராவாக அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அதை வந்து காய்ச்சி இது பண்ணுவாங்க. ஆம், என்ன சொல்றது, நான் முன்னாடிலாம் வந்து நினைப்பேன், இந்த தேங்காய் எண்ணெயில் சமைச்சு அந்த ஸ்மெல் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், எப்படி உங்க தேங்காய் எண்ணெயில் சமைப்பாங்க? ஆனால் இவங்க வீட்டில் ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெயில் தான் சமைப்பாங்க. ஆனால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட் எல்லாமே, ஒரு இதுவும் இல்லை, நல்லா இருந்துச்சு அந்த சட்னி. ஸோ பட் நான் காலைல வந்து அத்தம்மா வந்து பூண்டு மிளகா அப்படி பண்ணியிருந்தாங்க, நான் அதுதான் சாப்பிட்டேன். எனக்கு ஆனால் அதுவும் ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு யாருக்காவது தோசை சாப்பிட்டா நெஞ்செரிச்சல் இருக்கான்னு சொல்லுங்க கைஸ். எனக்கு எப்போ தோசை சாப்பிட்டாலும் நெஞ்சு இருக்கும்.
அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல இமிடியட் ரெமெடி இருந்தாலும் சொல்லுங்க.
ஆ அதுவும் இல்லாமல் எனக்கு தோசை தான் ரொம்ப பிடிக்குமா.
ம்
தோசை சைக்கோ மாதிரி தான்.
ம்
லைக் பத்து பதினஞ்சு தோசை சாப்பிடலன்னா என் வயிறு ஃபில் ஆகாது. ஆனால் இட்லி எல்லாம் நாலஞ்சு சாப்பிட்டாலே ஃபில் ஆகிடும், ஏனே தெரில. ஸோ வாங்க போகலாம், போயிட்டே இருக்கோம், பார்ப்போம்.
எஸ்,
இன்னைக்கு லஞ்சு மும்முடியோட செலெக்ஷனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கேயாவது பார்த்துட்டு இங்கே சாப்பிடலாம் அப்படின்னுவா.
இன்னைக்கு வெனஸ்டே. ஸோ நான் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்.
ஓஹோ, அதான். இல்லைன்னா கார் ஏறினோடனே நம்ம இங்கே சாப்பிடலாமா அப்படின்னு கேட்பா. ஆம்பா தெரியாம பண்ணிட்டான் அந்த மாதிரி.
chennai to bangalore ஹைவேஸில் வந்துட்டு வேலூரில் ஒரு கடை இருக்குது. அது வந்து கொஞ்சம் லைட்டாக நீங்கள் உள்ளே போய் திரும்பி தான் வரணும், அப்படியே டேரெக்டாக ஹைவேலே இருக்காது. ஆஹ் என்னன்னா வேலூர் கிச்சன். வேலூர் கிச்சனா, வேலூர் கிச்சன் தானே?
ஆமாம், வேலூரா அது?
வேலூர் கிச்சன். அதான், ஆமாம், வேலூர்.
சேலம். ஓகே, ஆமாம் ஆமாம், வேலூர் கிச்சன்.
ஆ, வேலூர் கிச்சன் சூப்பராக இருக்கும். அதுவும் பிரியாணி ஒரு நாள் ட்ரை பண்ணோம். ஒரு நாள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். ஒரு நாள் ஏர்லியாக கிளம்புனதுனால பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம்.
கறி தோசை செம்மையா இருந்தது.
ஆமாம், சிக்கன் கறி தோசை சூப்பராக இருந்தது. அதே மாதிரி மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டோம், அதுவுமே வேற லெவலில் இருந்தது. ரொம்ப சட்டிலாக, ஓவர் காரம் இல்லாமல் ரொம்ப சட்டிலாக சூப்பராக இருந்தது.
கிட் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆயிடுச்சு.
அம்மா துக்கம்.
பசிக்குதா, அதனால் வந்துட்டு ஒரு ஃபேமஸான ஹோட்டல் இங்கே அடிக்கடி இங்கே தான் வந்து சாப்பிடுவோம். ஸோ அங்கே நிறுத்திட்டோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ தெரியவே இல்லையே, மூணாவது வாட்டிடா.
அடிக்கடிலாம் இல்லைங்க, இதாங்க ரெண்டாவது வாட்டி வர்றது.
இங்கே வந்துட்டு உள்ள லுக்கே செம்மையாக இருக்கும்.
ஆமாம்,
பாருங்களேன், அந்த சிவன் அதுவே சூப்பராக இருக்கும்.
ரெண்டு வாட்டி.
எப்பவுமே இங்கே வந்தால் பிரேக்ஃபாஸ்ட் டைமில் தான் வரும். இன்றைக்கி தான் மீல்ஸ்க்காக வந்திருக்கோம். பார்ப்போம். காரில் ஃபுல்லாக தூங்கிட்டே வந்தாங்க கைஸ்.
செம்ம தூக்கம் வருது எனக்கு, அப்படியே சொக்கி.
ஒரு பத்து நிமிஷம் தான் அந்த vlog முடிச்சு ரெண்டு நிமிஷம் அவளை போய் தூங்க ஆரம்பிச்சிட்டான். இந்த ஹோட்டல் பேர் என்ன தெரியுமா? சாய் சங்கீத்.
எஸ்,
இங்கே டிஃபன் சூப்பராக இருக்கும். இதான் ஃபஸ்ட் டைம் மீல்ஸ் ட்ரை பண்ணுறோம், பார்ப்போம்.
இது ஆக்சுவலாக வந்துட்டு நிறைய பஸ் எல்லாம் முன்னாடி chennai to bangalore வரும்போது ரெட் பஸ்ஸில் எல்லா பஸ்ஸுமே வந்து சாய் சங்கீத்தில் போடுவாங்க. இந்த சாய் சங்கீத் இல்லை, இன்னொரு சாய் சங்கீத் இருக்குது. இங்கே என்ன படம் இது இங்கே கிடையாது, இந்த சாய் சங்கீத்தில் தான் சொல்கிறது.
இங்கேயா இங்கே நிப்பாட்டினாங்க? பஸ்ஸெல்லாம் நிப்பாட்ட மாட்டாங்களே. இன்னொரு சாய் சங்கீதா பஸ்ஸெல்லாம் நிற்கிற மாதிரி. ஆனால் ஹோட்டல் பார்க்க ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக ஏதோ கோயிலுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். மீல்ஸ் ஆர்டர் பண்ண உடனே வந்துடுச்சு மீல்ஸு.
மோர் இருக்கா?
ஸோ இதெல்லாம் தான் டிஷ்ஷஸ் இன்னைக்கு. மோர் வேணுமா உனக்கு?
தயிர் தயிர் தான் இருக்குது. மோர் தனியாக.
பட்டர் மில்க் தனியாக இருக்கா?
ஆ கப்பு இல்லை கொடுத்துருங்க.
இதுலேயே போதுமா? சரி ஓகே, சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ம் செம்ம மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். போகிற வரைக்கும் மழை பெய்யாமல் இருந்தால் ஓகே, பார்ப்போம். இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சு வெளியே வந்தோம். நல்லா இருக்கு, நல்லா இருந்தது. பட் என்னால் சாப்பிடவே முடியல. But not the best. ஏன் சாப்பிட முடியலன்னா பயங்கரமாக நெஞ்செரிச்சல், ரொம்ப பசியாக இருந்தது. இப்போ கூட எனக்கு பசி ஆடவே இல்லை. ஆனாலும் ஐயோ அந்த எரிச்சல் இருக்கே, தாங்க முடியல. பிடிச்சதெல்லாம் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு ஆனால் டிஃபன் தான் ரொம்ப பிடிச்சது இந்த ஹோட்டலில். லைக் என்ன சொல்கிறது, மீல்ஸை விட. பார்ப்போம். ஸோ அதான் கொஞ்ச நேரம் அந்த நெஞ்செரிச்சல் சரியாகணும்னா இப்போ டக்குன்னு போயிட்டு நான் காரை ஓட்ட ஆரம்பிச்சேன்னா பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு வாக்கிங் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே சுற்றிட்டு இருக்கேன் சும்மா. அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கா, நான் சும்மா சுற்றிட்டு இருக்கேன். இந்த ரோடு சைடு வந்தாலே செம்மையாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போகலாம், சூப்பராக இருக்கும். ஏய் கொஞ்ச நேரம் இந்த இதில் நெல் காற்றுல, அப்போ தான் தூங்காமல் இருப்ப. இல்லைன்னா தூங்கினே இருப்ப.
செம்மையா தூக்கம் வருது எனக்கு.
செம்மையாக தூக்கம் வரும் உனக்கு. ஓட்டுறது நான்.
கிளைமேட் வேற பயங்கரமா இருக்கு.
கிளை கிளைமேட் இல்லைன்னா மட்டும் நீ தூங்காமல் இருக்க போகிற. கைஸ் நான் ஸ்ட்ரெச்சிங் பண்ண போகிறேன். ஏன்னா நெஞ்செரிச்சல் தாங்க முடியல. கொஞ்சம் ஜாகிங்லாம் பண்ணிட்டோம் வச்சுக்கோங்களேன். அது சாப்பாடு இங்கே இருக்குது, அது கொஞ்சம் இப்படி இறங்கிச்சுன்னா ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ போய் உட்காந்து வச்சுக்கோங்க, அப்படியே புகஞ்சு வெளியே வந்துடும்.
பேசாம இந்த மாதிரி டிஷர்ட்டே ஒரு பத்து வாங்கி வச்சுக்கோடா.
அதான் நீ வாங்க உள்ளியே
வாங்கிக்கோ வாங்கிக்கோ. அடப்பாவி.
போலாமா?
ஆ ஓகே போலாம் வா. பாய்.
தூக்கமாக வருது. நீ என்ன பாய், நீ மைக்கே ஆன் பண்ணலையே. ஸோ கைஸ், நம்ம இப்போ வந்து bangalore வந்துட்டோம். bangalore எப்பயோ வந்துட்டோம். சொன்ன டைமை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டோம். சிக்ஸ் ஹவர்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்துட்டோம். எப்போவுமே எயிட் ஹவர்ஸ் ஆகிடும். இந்த வாட்டி ஓசூர் வழியாக வந்ததுனால டிராஃபிக் இல்லாமல் எங்கள் டேரெக்டாக எங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கே ஃப்ரீயாக இருந்துச்சு ரூட்டு.
ஆமா.
அதனால் எங்கேயுமே ஸ்டாப் பண்ணல. சாப்பிட்டோம்ல லஞ்சு, அதுக்கப்புறம் ஒரே ஓட்டமாக ஓட்டினது தான். இருட்டத்துக்குள்ளே வந்துடணும். எல்லாம் வந்துட்டு ரொம்ப டிராஃபிக் இருக்குமா, ரொம்ப வெறுப்பாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. அதனால் வந்துட்டோம் ஒரு வழியாக. அங்கே பாருங்கள் நம்ம அப்பார்ட்மெண்ட்.
எஸ்.
இப்போ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம காரில் வந்துட்டு. அதனால் இப்போதான், ஏன்னா இங்கே வந்து எங்கேயுமே போகிறதில்ல.
ஆமா.
ஏன்னா இங்கே bangalore அப்பப்போ வந்து தங்கும்போது கூட வெளியே போகிறதில்ல. ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட கார் இல்லை, பைக் வந்துட்டு தமிழ்நாடு பைக்கு, அதை பார்த்தாலே பிடிச்சிரும். அதை பார்த்தாலே பிடிச்சி ஃபைன் போட்டுருவாங்க. அதனால் கார்னா கூட பிரச்சனை இல்லையா. அதனால் இனிமேல் நல்லா ஊர் சுற்றலாம் நம்ம. ஓகே,
எஸ்.
ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்குள்ளே போயிடுவோம்.
நிறைய மாற்றங்கள் ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு ஃப்ரண்ட்ல வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஆஃபீஸ் இருந்தது, அதெல்லாம் இடிச்சிட்டாங்க. அதாவது இந்த மார்க்கெட்டிங் ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஒரு இது எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வச்சுருந்தாங்க, அதுவும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், எனக்கே புதுசாக இருக்கோ, இது பெருசு பண்ணிட்டான்டா ரூட்டு.
பண்ணல. ஆனால் ஆமாம், இந்த மால் வந்துட்டு நான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே வந்த உடனே ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் ஓப்பன் பண்ணிடுவோம்னாங்க.
மால் இன்னும் ஓப்பன் பண்ணுறான் guys.
நாங்கள் வந்தே one one and half years.
One year one year six months ஆக போகுது.
அதுதான் இன்னும் இந்த மால் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த கச்சடா அப்படியே தான் இருக்கு பொருள்லாம்.
ஆமாம் ஆமாம், தெரில, மேபி கரெக்டான என்ன சொல் லீஸுக்கு வருவாங்க தெரியுமா பிராண்ட்ஸ் எல்லாம், அவங்களாம் வரல போல்.
ஆமாம், ட்ராங்குல்னு அழகாக மாட்டிட்டாங்க.
ஆமாம், இல்லை ஆல்ரெடி இருந்ததுடா.
அப்படியா? நான் ட்ராங்குல் பார்த்தல.
சரி வாங்க கைஸ், நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்ம வீட்டில் வீட்டிலேருந்து நமக்காக அமிச்ச திங்ஸ் எல்லாம் அன்பேக் பண்ணுவோம்.
எஸ்,
பெருசாக இருக்காது, ஆனால் எல்லாமே வந்துட்டு கெத்தாக இருக்கும்.
நினைப்பாங்க ஏன் அவன் அவன் யூஎஸ் கனடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின்ல இப்போ பொருள் அனுப்பியிருக்காங்க, இங்கே இருக்கிற chennai யிலேருந்து bangalore க்கு வரதுக்கு என்னடா செய்.
அப்படி இல்லை, அதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா நம்ம வந்துட்டு சில இதெல்லாம் அப்படியே போட்டு அப்படியே இது பண்ணி அதை நான் காட்டுறேன் பாருங்க, என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் யாராவது அம்மாங்க லைக் இது மாதிரி பண்ணுவாங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வீட்டு அம்மாங்க இப்படி பண்ணுற மாதிரி நிறைய வீட்லேயும் இருப்பாங்கல்ல, எங்கே போனாலும் கொடுப்பாங்க.
எல்லா அம்மாங்களும் அப்படிதான் பண்ணுவாங்க.
இல்லை எங்கே போனாலும் கொடுப்பாங்க.
அதான்.
அதாவது நம்மளால் இப்போ ரெண்டு வாரத்துக்கு எங்களுக்கு எதுவுமே பண்ண தேவையில்ல, வீட்டில் வெறும் காய்கறி மட்டும் வாங்கினா போதும். அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இனிமேல் டெய்லியும் ஃபிட்னஸ் அதுதான் மெயின் எங்கள் கோலே.
ஆமாம்,
டெய்லியும் ஜிம் போகிறோம். ஜிம்மு இல்லை ஜிம்மில் போயிட்டு ஏதாவது பண்ணுறோம்.
சப்போஸ் நாங்கள் ஜிம் வீடியோ போடலை, நாங்கள் எதுவும் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி தெரியலனா நீங்களே வந்து இந்த வீடியோ கீழே காரி துப்பிடுங்க, என்னடா சொன்னீங்களே வாயில அறியன்ட்டு. அட்லீஸ்ட் அப்போவாது நாங்கள் திருந்தி ஒழுங்காக ஜிம்முக்கு போகிறோம். ஸோ மேலேயே நிப்பாட்டிக்கலாம். இதுதான் பாருங்க. ஸோ நல்ல வெதர் ஆக்சுவலாக இப்போ இல்லை இங்கே பார்க் பண்ணக்கூடாதுன்னு உடனே சொல்லுவாங்க.
செம்ம வெதரில்.
நம்ம ஜஸ்ட் லக்கேஜை மட்டும்தான் எடுத்துக்க.
ஆனால் நாங்கள் பார்க் பண்ணோம். ஏன்னா எனக்கு லக்கேஜ் கீழேருந்து பேஸ்மெண்ட்டில் எடுத்துகிட்டு வர முடியாது.
அதனால
அதனால் நான் இங்கே பார்க் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டு, ஏன்னா நம்மளது கிரவுண்ட் ஃப்ளோரு. இதோ இதுதான் நம்ம வீடு பாருங்கள், அங்கே பாருங்க.
எஸ், இந்த பால்கனி தான் நம்மளுது.
இப்போ காட்டுறேன் பாருங்க என்னெல்லாம் எவ்வளோ எடுத்து வச்சுருக்காங்கன்னு. இங்கே பாருங்க, பின்னாடி ஃபுல்லாக மூட்டை மூட்டையாக இருக்கா. அப்படியே நம்ம வந்துட்டு அப்பா இங்கே பாருங்க. bangalore வந்தோடனே ஒரு மாதிரி ஸ்டைல் ஆகிட்டுடா நீ.
ஆ ஆயிடுவேன் ஆயிடுவேன். இங்கே வந்தால் தான் நான் பிச்சைக்காரி மாதிரி சுற்றிட்டு இருப்பேன்.
எத்தனை போ எத்தனை போ. எல்லா பேக்லேயும் துணியெல்லாம் இல்லை, எல்லா பேக்லேயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. எடுத்துன்னு போ வரேன்.
எஸ்,
இங்கே பாருங்கள், தேங்காய் எங்கே சூறி வச்சுருக்காங்க பாருங்கள், ஆடாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா உள்ளே ஃபுல்லாக ஃபுல்லாக இருந்தது. அதனால் ஒரு வழியாக எல்லாமே பேக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் வீட்டுக்குள்ளே போட்டு கார் எடுத்துன்னு வந்து பேஸ்மெண்ட்டில் விட்டோம். உங்களுக்கு இன்னொருத்தரை காட்டுறேன், இருந்தாருன்னா காட்டுறேன். எங்களோட ஃபாலோவர் ஒருத்தர் வந்துட்டு எங்களோட பில்டிங்கில் செக்யூரிட்டி, அதாவது எங்கள் பிளாக்கில் அவர் தான் செக்யூரிட்டி. அவர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டிலேருந்து வீடியோ போகிறீங்க, இங்கேருந்து போடுங்க, இங்கே இங்கேயே இருங்க, ஏன் அங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு அவரு. காட்டுறேன்.
அவருக்கான tamil தெரியாது, இருந்தாலும் அவர் அவர் என்ன சொல்றது, ஸ்க்ரால் பண்ணும்போது அப்பார்ட்மெண்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அவரே கெஸ் பண்ணியிருக்காரு. ஓகே,
ஆமாம், நாங்கள் லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு ஒன் மந்த் பேக் வரும்போது தான் அவர் தெரியும் நம்ம ஃபாலோவர் அப்படின்னு. திடீர்னு இது நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கால்
ஆக்சுவலாக அவர் ஒரு பத்து நிமிஷம் என்கிட்ட பேசிட்டு இருந்தார். எனக்கு பையா எனக்கு ஹிந்தி நஹி, அவர் என்ன கேட்குறாருன்னு எனக்கு புரியல. அப்புறம் தான் புரியுது, இந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, அது நீங்கள் தானே அப்படின்ட்டு.
போ போ போ.
ஓகே,
அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது அவர் நம்ம ஃபாலோவர் அப்படின்னு. இல்லை காட்டுறேன் அவருக்கு, காட்டுவோமா?
ஒரு அன்பு. ம்
ஹாய் சொல்ல சொல்கிறாங்களே, சே ஹாய். இவர் தான் எங்களுக்கு ஃபாலோவர்.
ஷையா ஃபீல் பண்ணுறாரு.
ஓகே, சையாக ஃபீல் பண்ணுறாரு நினைக்கிறேன். நம்மளே சை தான்.
ஆமாம்
அவர் தான் கேட்டுனே இருந்தார், ஐயோ எங்கே போடுங்க, இங்கே போடுங்க, இங்கே போடுங்க, இங்கே போடுங்க. நம்ம இங்கே வந்தாலே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து கூப்பிட்டு பேசுவார்.
ஆமாம், இவரும் அப்படிதான்.
சரி, அதான் காட்டலாம்னு நினச்சேன்.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்கே இருந்த, ஆமாம், அந்த செக்யூரிட்டியுமே.
மனோஜ்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் எங்களோட ஃபஸ்ட்டு. ஆமாம், செருப்பு எதுக்குள்ளே எடுத்துன்னு போகிறீங்க பாருங்கள் எவ்வளோ பேக்கேஜுன்னு.
ஆமாம்,
இதை தாண்டி இன்னும் இருக்குது, எடுத்துகிட்டு வர முடியல. இது எல்லாமே நம்ம சாப்பிட்டு தின்பொருள்கள் தான். மும்முவோட பொசிஷன் பார்த்தீங்களா? bangalore வீட்டுக்கு வந்தால் மும்மு வந்துட்டு சகஜமாக ஆயிடுவா, ஜஜகமா.
அப்படியே கம்ஃபர்டபுளாக யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்க.
அப்போ யாரு கேட்குறாங்கன்ற?
ஏய் நீ தான் எனக்கு அத்தவங்க கோத்து விடாத கைஸ். நோ நோ நோ, அப்படி கிடையாது. இங்கே பரவாயில்ல, நம்ம செடியெல்லாம் ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு செடி மட்டும் ஸ்பாயில் இல்லை.
இல்லை இல்லை, நம்ம ஒரு மூணு செடி போயிடுச்சு. அந்த மாதிரி செடி உள்ளே வைக்கக்கூடாதுன்னு இதில் புரிஞ்சுக்கிட்டேன் நான். ஏன்னா ஆறு மாசமா இல்லைல்ல, எதுவும் பண்ண முடியாது.
ஆமாம், மற்றபடி ஆமாம், அதுக்கு இவ்வளோ தூரம் சர்வைவ் ஆனதே.
சரிவா, வீடியோ ஆரம்பித்தா வீடியோ முடிக்கணும். பட்டு நீ பாட்டுன்னு வந்து உட்காந்துட்டு, நாங்கள் ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது ரொம்ப தூக்கம் வந்தது சொல்லிட்டு ஒரு படம் வச்சா, சதீஷோட படம். என்ன படம் தான்?
இது சட்டம் என் கையில்.
சட்டம் என் கையில்ன்றது நல்லா போச்சு, சூப்பராக போச்சு.
நல்லா தான் போச்சு
அதுக்கப்புறம் என்னாச்சு, அவளுக்கு கையில் மொபைல் பிடிக்க முடியல. நான் கஷ்டப்பட்டு ஓட்டுன்னு வரேன், மொபைல் அப்படி பிடிச்சிக்கோ, ஏன்னா என்னோட மொபைல் வைக்கிற அந்த ஸ்டாண்ட் உடஞ்சிச்சா, சும்மா கீழே மடியிலே வச்சு பிடிச்சிக்கோ தான் சொன்னேன்.
கைஸ். அப்படி கிடையாது, நான் அதுக்காக வேணாம்னு சொல்லல. டிரைவ் பண்ணும்போது படம் பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு ஒரு
நான் பார்க்கல, இந்த பழைய எஃப்எம்லாம் வர மாதிரி ஸ்டோரி அப்படியே வெறும் வாய்ஸ் தான் கேட்கும், அந்த மாதிரி கேட்டுட்டு வந்தேன். கொஞ்சம் போர் அடிக்காமல் இருந்தது, நல்லா இருந்தது. அதை கெடுத்து விட்டா கைஸ். நம்ம வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ணுவோமா?
சரி, ஓகே, எஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், கொப்பரை தேங்காய் இருக்குது, நல்ல தேங்காய் இருக்குது. சட்னி எல்லாம் பண்ணலாம், மோர் குழம்பு வைக்கலாம், வேற என்ன பண்ணலாம்.
அதெல்லாம் இல்லை, என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பாரு, அவள் தான் தேங்காய் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் நல்லபடியாக ஓட்டணுன்றதுக்காக. ஆ
ஆமாம். அப்புறம் இதெல்லாம் நம்மளோட துணி பேக்கு, இது என்னோட அக்சசரிஸு.
அது இல்லை, நேற்று ஏதோ பண்ணி அதுக்காக தான் நான் சொல்கிறேன். வேற நீங்கள் பெருசாலாம் எதுவும் நினைக்காதீங்க, இது ஜஸ்ட்டு
ஆக்சுவலாக பெருசாலாம் நேற்று நான் ஒன்றுமே பண்ணல, அத்தம்மா மட்டும்தான் எனக்கு குழம்பு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விருந்து வீடியோ பார்த்துருப்பீங்களா, அன்றைக்கி வாங்கின கோக் எக்ஸ்ட்ரா வந்தது.
ம் ஆ
ஸோ அதை தூக்கிட்டு வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சத்து மாவு. காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ண டைம் இல்லை அப்படின்னா டக்குன்ட்டு ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து நல்லா மாவு எடுத்து கலக்கிட்டு
எங்கள் சோம்பேறிக்கு ஏற்ற மாதிரியே அம்மாங்க கொடுக்குறாங்க பத்தியா, அதை சொல்ல அதை காட்டுறதுக்காக தான்.
இதான்.
அடுத்தது சொல்லு.
எஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பட் அவருடைய ஸ்டைலில் வங்கி பாத் பவுடர். ஸோ வந்து நம்ம ஜஸ்ட் இது வந்துட்டு கொஞ்சம் இன்ஸ்டன்ட் பவுடர் மாதிரி லைட்டாக வந்துட்டு இந்த ரெடி பண்ணிக்கலாம்.
அதாவது இன்ஸ்டன்ட் குழம்பு பண்ண போறா கைஸ், அதுக்கு தான் இதெல்லாம் இதெல்லாம் காட்டுறதுக்காக தான் நான் வந்துட்டு வெயிட் பண்ணுங்கன்னு.
இது வந்து சாம்பார் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
சாம்பார் பொடி அப்படியே தண்ணியில் போட்டு ரெடிமேடாக கொடுத்துருவல நீ இனிமே.
இதுவும் வெங்கடேஷ் பட் அப்படிலாம் கிடையாது. இது வந்து இப்போ மிளகாத்தூள், இது வந்து தனியாத்தூள். இது டூ வீக்ஸ்க்கு தான், ஏன்னா டூ வீக்ஸ் கழிச்சு நாங்கள் வரோம்.
ஏன்னா நாங்கள் இங்கேருந்து எல்லாமே வெக்கேட் பண்ணி போயிட்டோம் ஆறு மாதம் முன்னாடியே.
எஸ்,
வீட்டுக்குள்ளே எந்த பொருளும் இருக்காது.
இது வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய், கடலை எண்ணெய்.
கிரவுண்ட் ஃப்ளோர், இங்கே கிரவுண்ட் ஃப்ளோர்னு இல்லை, பிரிகேடில் பொதுவாகவே நிறைய கொசு இருக்கும்.
ம்
அவங்க என்ன தான் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணாலும் வீட்டுக்குள்ளே எப்படியாச்சும் கொசு வந்துடும். அதனால் வந்துட்டு ஒரு கொசு பேட் வாங்கியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், நீ வரும்போது காலைல நாங்கள் இனிமேல் டெய்லி சீக்கிரமாக எழுந்துப்போம்.
வாங்கலை, கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அடிக்கிறதுக்காக. அங்கே ஹாங்காங்கில் டிஸ்னிலேண்டில் வாங்கினது, அதாவது ஏர்போர்ட்டில் வாங்கினது.
ஆமாம், நான் நானே எழுந்துப்பேம்மா காலைல.
அது அப்படியே இங்கே வந்துட்டு ஒரு ஸ்டாச்சு மாதிரி வச்சிட்டோம்.
இல்லை இல்லை, அலாரம் வச்சுப்பேன்,
ஏன்னா இங்கே இங்கே எங்கே போட்டு சுற்றுறது இதெல்லாம். அதனால் இங்கே பார்த்தீங்களா, ஹாங்காங்கில், மக்காவில், சிங்கப்பூரில், மலேசியாவில் வாங்கினதெல்லாம் இங்கே ஒட்டிட்டோம்.
காலைல எழுந்து ஓடிடுவேன். ம்
ஸோ வரும்போதே கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும்ல.
ஆமாம்,
அதே மாதிரி இங்கே ஃபைனலி சொல்லு, ஃபைனலி
எஸ். பேக் ஓப்பன் பண்ணோடனே ஃபுல்லாக கொசுவெல்லாம் வருதுடா.
அதுக்கு தான் இந்த கொசு பேட் கொடுத்துருக்காங்க.
அட கடவுளே.
ஆ அது என்னது?
இது வந்து என்னது, டேட்ஸு, பாதாம், இது ஆல்ரெடி இருந்தது. இது வந்து பார்த்தீங்க,
அதாவது நம்ம இங்கேருந்து எதெல்லாம் எத்தனை போனோமோ அதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க.
இது வந்து அப்பளம், இது வந்து கேரளா அப்பளம்.
ஓணம் அப்பளம்.
அப்புறம் முறுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இதோ இவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தார்.
எஸ்,
ஏ என் பொக்கடை எங்க? உங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது எனக்கு.
அது எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது போன வாரம், இப்போ வரைக்கும் எப்படி இருக்கும்? அது உங்கள் வீட்லேயே காலி ஆயிடுச்சு.
ஓ அங்கே இருக்கா?
ஆ ஸோ இது
ஆ இதுதான் சொன்னேன். சத்து உருண்டை நான் காட்டவே இல்லைல்ல எந்த விலாக்லேயும். இப்படி தான் இருக்கும், இப்படி தான் பண்ணி தருவாங்க அம்மா. ஒரு மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பண்ணி தருவாங்க.
ஆமாம், இதான் நாங்கள்
செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
சத்து மாவுல பண்ணுற உருண்டை இது.
அம்மா தான் இது மாதிரி பண்ணுவாங்க, வேற யாரும் பண்ணி பார்த்ததில்ல. சூப்பராக இருக்கும்.
எஸ், இது வந்து என்னென்னா இதுதான் நாங்கள் ஹாங்காங்க்கு கொண்டு போனோம். மார்னிங் ஒரு ஆளுக்கு ரெண்டு பீஸ் சாப்பிட்டோன்னா போதும், கொஞ்சம் எனர்ஜி கிடச்சிரும்.
எனர்ஜி.
ஸோ இப்போ வந்துட்டு ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு காலைல குக் பண்ணுறதுலாம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் ஆஃபீஸ் போயிடுவேன், சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குலாம் பஸ் வந்துடும். அதனால் காலைல சுதர்ஷினி வந்து குட் பாயாக இதை ரெண்டு சாப்பிட்டு
அதாவது காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்கிறா. இல்லை ஆப்வியஸ்லி பண்ண முடியாது. ஆறு மணிக்கு ஏந்து பஸ் ஏறி போகணும். ஏன்னா ஷட்டில் போனால் தான் ஈஸி. இங்கேருந்து ஆட்டோ பிடிக்கணும்னா ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா செலவு பண்ணணும்.
ஏன்னா ஆமாம், ரொம்ப ஐயோ அதான்.
உள்ளே வரவும் வராது, வெளியே போய் தான் ஏறணும். இப்போ என்ன குழம்பு கொடுத்துருக்காங்க
இப்போ வந்து வத்த குழம்பு கொடுத்துருக்காங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. யூஸ்வலாகவே நல்லா இருக்கும், ஆனால் இது வரைக்கும் பண்ணதுலேயே இது பெஸ்ட்டுன்னு நேற்று பண்ணது, நேற்று நைட்டு பண்ணி கொடுத்தாங்க. இது மாங்காய்.
பாருங்க. நாங்கள் எவ்வளோ ஈஸியாக வாழணுன்றதுக்காக ரெண்டு அம்மாக்களும் பண்ணுற வேலைகள் இதெல்லாம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு. ஸோ இதை போய் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா எஸ்.
அது மாங்காய். என்னடா அன்பாக்சிங் பண்ணுறீங்க நீங்கன்னு கேட்குறேன்.
ஆமாம், ரெண்டு பேர்த்துக்கு சமையல்னு சொன்னீங்க. என்ன நாங்கள்
இதை பார்த்தீங்களா பெட்டி? இந்த பெட்டி உள்ள என்ன தெரியுமா இருக்கு? ஹாங்காங்ல துவைக்காத ட்ரெஸ்ஸு. சரி, இது அம்மா அங்கேயே வச்சுட்டு வச்சுங்க, எல்லாம் உட்காந்து கையால் துவைச்சிட்டு இருப்பாங்க. மிஷினில் போட சொன்னாலும் போட மாட்டாங்க, நல்ல ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ்ஸுன்னு. அதனால என்ன பண்ணிட்டோம்னா நாங்கள் பெட்டி எடுத்துன்னு வந்துட்டோம். இங்கே மிஷின் இருக்குல்ல, இங்கே போட்டு துவைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாகவே வந்து யூஸ்டு ட்ரெஸ்ஸஸ் தான் இருக்குது. என்னடா பண்ணுறீங்க இவ்வளோ நாள் துவைக்காமன்னு கேட்கலாம். அவ்வளோ நாத்தடிக்கல. லைக் வந்துட்டு ஒன் டே தானே வேர் பண்ணோம், எல்லாமே புதுசாக தான் இருக்குது, புது ட்ரெஸ்னால.
ஒரு ஆமாம்,
ஸோ இங்கே துவைச்சிக்கலாம். ஸோ ஓகே கைஸ், இன்னைக்கு vlog வந்துட்டு ஒரு ஃபன்னான ஒரு travel vlog. Travel vlogல ஒரு டே அவ்வளோதான்.
எஸ்,
இன்னைக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு ஒரு vlog. So வந்துட்டு நாங்கள் bangalore வந்தாச்சு. Bye guys, see you in the next video. Bye bye. Bye சொல்கிறா, இப்பயாவது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக சொல்கிறேன். பாய்.
பாய்.